திருச்சிற்றம்பலம். ஒள்ளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோ நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய் எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
பலம். தூக்கத்தை விட்டு எழ மறுக்கின்ற தோழியை இறை வழிபாட்டுக்கு கொண்டு வர என்று தீர்மானிக்கிறார்கள் தோழிகள். என்னம்மா புன்னகை பூரணியே, பொழுது புலர்ந்தது அறியாதவளா நீ? தெரிந்தும் உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டு இமை பிரிக்காமல் இருக்கிறாயோ என்று கேட்கிறார்கள். ஆனால் அவர்களை தட்டி கழிக்கும் வகையில் தோழியோ, அழகிய கிளி போன்று பேசிக் கொண்டிருப்பவர்களே, எனக்கு ஒரு விவரம் சொல்லுங்கள். நம் தோழியர் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்ன என்று கேட்கிறாள். யாரேனும் ஒருத்தி வரவில்லை என்றால் அதை சுட்டிக்காட்டி முதலில் அவளை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு தன் தூக்கத்தை தொடராமே என்று எண்ணம் இவளுக்கு. தோழிகள் விடுவதாக இல்லை. நாங்கள் எல்லோரும் தான் வந்திருக்கிறோம், எண்ணிக்கை சரியாகத்தான் இருக்கிறது என்று அவளுக்கு பதிலளிக்கிறார்கள். உன் சோம்பல் சுகத்துக்கு துணை போகாதே, நேரம் வீணாகிறது. விண்ணுலகமே போற்றும் அருமருந்து நம் ஈசன், வேதத்தின் மேன்மை பொருளாக திகழ்பவன், காண்பதற்கே அரிதான ஆனால் இனிதான இமையோனை பாடி பரவசத்துடன் நாங்கள் வந்துள்ளோம். உன்னைப் போல சாக்குப்போக்கு சொல்லி கொண்டிருக்கவில்லை. ஒன்று செய், மஞ்சத்தை விட்டு இறங்கி வெளியே வா, இல்லையேல் நீயே எண்ணிக்கொள் நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறோம் என்று. நீ எதிர்பார்த்த எண்ணிக்கை இல்லை இல்லையா, போ, போய் தொடர்ந்து உன் தூக்கத்தை மேற்கொள் என்று நையாண்டியாக பதிலளிக்கிறார்கள் தோழிகள் என்பது கருத்து.
அப்படியே.
எடுத்துட்டு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படிங்கிறாரு. அந்த பவுச்சு வந்து இங்கே வந்துடாம பார்த்துக்கோ. பவுச்சு.
தெரியுது.
பிரசாத.